உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். விலாமிச்சை வேர் என்று நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. அது மணமுடைய ஒன்று. இந்த விலாமிச்சை வேரை சாதாரணமாக கதம்பம் என்று சொல்லக்கூடிய பலவித மலர்களை சேர்த்து தொகுத்து கட்டுகின்ற மாலையிலே இந்த விலாமிச்சை வேரையும் சேர்த்து கட்டுவார்கள். இது மிகுந்த மணமுடையதாக இருக்கும். இரவிலே இது ஒரு தூக்கத்தை தூண்டக்கூடியதாக விளங்கும். அந்த வகையிலே இந்த மலரை சூடுவது மட்டுமல்லாமல் இந்த விலாமிச்சை வேர் சூரணத்தை எடுத்து ஒன்று முதல் இரண்டு கிராம் குழந்தைகளுக்கு, மூன்று முதல் ஐந்து கிராம் பெரியவர்களுக்கு என்று தீநீராக காய்ச்சி பருக வைக்கின்ற நிலையிலே நீர் இழிவு என்று சொல்லுகின்ற குருதியிலே இருக்கின்ற சர்க்கரையினுடைய அளவு, சிறுநீரிலே சர்க்கரை கலந்து வெளியாகுதல், இப்படிப்பட்ட நிலையை போக்குவது மட்டுமல்லாமல் தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் இவற்றை போக்கி உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாக, மேனிக்கு பொலிவு தரக்கூடியதாக இந்த விலாமிச்சை வேர் சூரணம் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, மூசா பாரடிசியாக்கா என்று தாவர பெயராலே சொல்லுவது பிளான்டைன் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற வாழை. இந்த வாழையினுடைய அடித்தண்டோ அல்லது கிழங்கோ எடுத்து அதை இடித்து சாறு பிழிந்து எடுத்துவிட்டு அதனுடைய சக்கை, அதனுடைய நார் பகுதி அதை மட்டும் எடுத்து சிறிது ஈரப்பதத்தோடு மேல்பற்றாக வைத்து கட்டுகின்ற பொழுது ஆறாத புண்கள், குழி புண்கள், இந்த டயாபெட்டிக் கேங்க்ரீன் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்திருக்கின்ற ஆறாத புண்கள், இவற்றையெல்லாம் ஆற்றுகின்ற வல்லமையுடைய ஒரு anti inflammatory, analgesic, antibiotic, antibacterial என்று சொல்லுகின்ற நோய் நீக்கியாக, வலி நீக்கியாக இது விளங்கும் என்று சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
அன்பான நேயர்களே, மகாவிஷ்ணுவுக்கு மிக உகந்த ஒரு பத்திரமாக விளங்குவது துளசி. அதிலே நாம் இங்கே பார்ப்பது கரும் துளசி, கிருஷ்ண துளசி என்று சொல்லுவார்கள். துளாய் என்று கூட இதற்கு ஒரு பெயர் உண்டு. பிருந்தா என்று கூட இதற்கு ஒரு வடமொழி பெயர் உண்டு. இது அதிகமாக இருக்கிற இடத்தை பிருந்தாவனம் என்று சொல்லுவார்கள். கிருஷ்ணனுக்கு மிக பிடித்த ஒரு இடம் என்று சொன்னால் அது பிருந்தாவனம் என்பதை நாம் அறிவோம். இந்த துளசி ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற தூண்டுவிக்கின்ற ஒரு மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இது உள் உறுப்புகள் அத்துணையும் சீராக செயல்படுகின்ற வகையிலே தூண்டுவிக்கக்கூடியதாக, குறிப்பாக த கிளாண்டுலார் என்று சொல்லுகின்ற சுரப்பிகளை சுரப்பிகளை வெகுவாக பணி செய்யக்கூடிய ஒன்றாக இது தூண்டுவிக்கின்றது. இதயத்தை சரியான வகையிலே சரி செய்யக்கூடிய ஒன்றாக, இதய நாளங்களை சரியான வகையிலே பணி செய்யக்கூடிய ஒன்றாக தூண்டுவிக்கக்கூடியதாக விளங்குகிறது. ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற வகையிலே நுரையீரலை பற்றிய சளியை அகற்றி நுரையீரலை நன்கு பணி செய்யக்கூடியதாக இந்த துளசி செய்கிறது. செரிமான சீர்கேடுகளை போக்கி ஒரு அகட்டு வாயு அகற்றியாக செயல்பட்டு வயிற்றிலே இருக்கின்ற வாயுவை வெளிப்படுத்தி பசியை தூண்டி ஒரு அப்பிடைசர் என்கின்ற வகையிலே இது பயன் தந்து வயிற்றை சரியான வகையிலே பணி செய்ய வைக்கிறது. இப்படி உடலுக்கு உள் உறுப்புகளுக்கு ஒரு தூண்டுவிப்பானாக இந்த துளசி விளங்குகின்ற நிலையிலே இதனோடு மருதம்பட்டை, டெர்மினேலியா அர்ஜுனா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது மருத மரத்தினுடைய பட்டை. இந்த பட்டையை நாம் சேர்க்கின்ற வகையிலே இது இதய நோய்களை போக்குகின்ற ஒன்றாக, இதய துடிப்பை த பல்பிட்டேஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற அதிக துடிப்பை போக்கக்கூடிய ஒன்றாக, த பிளட் ப்ரெஷர் என்று சொல்லக்கூடிய இரத்த கொதிப்பை அது கட்டுக்குள் வைக்கக்கூடிய ஒன்றாக இந்த மருதம் பட்டையும் துளசியும் விளங்குகிறது. இதை எப்படி மருந்தாக்கி பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கிருஷ்ண துளசின்னு சொல்லக்கூடிய கருந்துளசி மற்றும் மருதம் பட்டையை பயன்படுத்தி இதயத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து, உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு மருந்து, ரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கருந்துளசி இலைகள், மருதம் பட்டை பொடி, தேன். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம்.
இதோட நாம மருதம் பட்டை பொடி நமக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். மருதம் பட்டை பொடி ஒரு கால் தேக்கரண்டி அளவு எடுத்துக்கலாம். ஐநூறு மில்லிகிராம்ல இருந்து ஒரு கிராம் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இதோட கருந்துளசி இலைகள் ஒரு பிடி அளவு கருந்துளசி இலைகள் சேர்த்துக்கலாம். கருந்துளசி இலைகளுக்கு வீரியம் அதிகமா இருக்கிறதுனால நம்ம அதிகமா சேர்க்காம அளவா எடுத்துக்கணும். அதிகமா சேர்க்கும் பொழுது உஷ்ணத்தை ஏற்படுத்தும். இந்த மருந்தை இதய நோயாளிகள் மட்டும் இல்லாம இதய நோய் வராம தடுக்கக்கூடிய ஒரு மருந்தாவும் பயன்படுத்தலாம். கொலஸ்ட்ரால், டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இரத்த கொழுப்பு போன்ற பிரச்சனை இருக்கிறவங்களும் ஃபியூச்சர்ல அவர்களுக்கு இதய நோய் வராம தடுக்கக்கூடிய ஒரு மருந்தா இதை வாரம் ஒரு முறை கூட எடுத்துக்கலாம். அதே போல ஹைப்பர் டென்ஷன் இருக்கிறவங்க, உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த மருந்தை எடுத்துட்டு வரும்பொழுது ரத்த கொதிப்பினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கம்மியாகும், அவர்களுக்கு வரக்கூடிய கோபம் குறையும். அதே போல அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் மற்றும் ஆங்ஸைட்டி கம்மியாகும், மன உளைச்சல், மன அழுத்தம் இது எல்லாமே கம்மியாகும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா படபடப்பு இருக்கும், பால்பிட்டேஷன்ஸ் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களும் இந்த துளசி மற்றும் மருதம் பட்டை சேர்ந்த கஷாயம் எடுத்துட்டு வரும்பொழுது பால்பிட்டேஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும். குறிப்பா தைராய்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கும் அனீமியா இருக்கக்கூடிய பெண்களுக்கும் பால்பிட்டேஷன்ஸ் அடிக்கடி ஏற்படும், அவர்களும் இதை எடுத்துக்கலாம். அதே போல இதய நோய்க்காக மருந்து மாத்திரைகள் சாப்பிடுபவர்களும் அதோட சேர்த்தே இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு நெஞ்சு வலி வருவதை தடுக்கக்கூடிய மருந்தா இது செயல்படும். ஆழ்ந்த உறக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மருந்தாவும் ஸ்ட்ரெஸ்ஸை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய மருந்தாவும் இது இருக்கும். அதே போல இதயத்தில் உள்ள வால்களில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தா இது செயல்படும். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிட்டு இதோட நம்ம தேன் சேர்த்துக்கலாம். ஆஸ்மா நோயாளிகளும் இந்த மருந்தை எடுத்துட்டு வரும் பொழுது அவர்களுக்கு இதயத்தில் உண்டாகக்கூடிய பாதிப்பு கம்மியாகும். நுரையீரல் பிரச்சனையினால சிலருக்கு பார்த்தோம்னா இதய நோய் ஏற்படும். இது இதயத்துக்கு மட்டும் இல்லாம நுரையீரலையும் பலப்படுத்தக்கூடிய மருந்தா இருக்கிறதுனால ஆஸ்மா நோயாளிகளும் இதை எடுத்துக்கலாம். இதோட இப்ப கொஞ்சம் தேன் சேர்த்துக்கலாம். கருந்துளசி இலைகள், மருதம் பட்டை மற்றும் தேன் சேர்ந்த இந்த மருந்தை அறுபது எம்எல் அளவுக்கு காலை மாலைன்னு இரு வேளையும் தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாவும், ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய மருந்தாவும், இதயத்தை பலப்படுத்தக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, ஓசிமம் சாங்டம் என்று சொல்லக்கூடிய துளசி, அதிலே இங்கே நாம் கிருஷ்ண துளசி என்கின்ற கருந்துளசியை வைத்திருக்கின்றோம். ராம துளசி என்று சொல்லக்கூடிய சாதாரண துளசியை கூட நாம் பயன்படுத்தலாம். இந்த துளசியோடு டெர்மினேலியா அர்ஜுனா என்று சொல்லக்கூடிய மருதம் பட்டையை சேர்த்து இங்கே தீநீராக வைத்திருக்கின்றோம்.
சமீப காலமாக, குறிப்பாக ஐந்தாறு ஆண்டு காலமாக நாம் பார்க்கின்ற ஒரு கடுமையான நோய் என்று சொன்னால் அது இதயத்தை பாதிக்கின்ற நோய், நுரையீரலை பாதிக்கின்ற நோய். குறிப்பாக இந்த வைரஸ் என்று வருகின்ற பொழுது அது நுரையீரலே வெகு வேகமாக ஊடுருவி நுரையீரலை பாதிக்கிறது. அதை தொடர்ந்து இதயம் பாதிக்கிறது. இதனாலே மரணத்துக்கு கூட இட்டு செல்லக்கூடிய ஒரு அபாயத்தை நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட நிலையிலே the prevention is better than cure என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். நோய் வந்த பிறகு அதை தீர்ப்பதற்கு பல லட்சம் செலவு செய்வதற்கு பதிலாக நோய் வாராமல் தடுத்து கொள்வது என்பது மிக உசிதமான புத்திசாலித்தனமான ஒரு நடவடிக்கை என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையிலே இந்த கிருஷ்ண துளசி ஒரு பிடி எடுத்து அதனோடு அரை தேக்கரண்டி டெர்மினேலியா அர்ஜுனா என்று சொல்லக்கூடிய மருதம் பட்டை சூரணம் நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று, அதை சேர்த்து அதை கொதிக்க வைத்து ஒரு பானமாக அன்றாடம் அந்தி சந்தி என்று இரு வேளை பருகி வருகின்ற நிலையிலே அதிக இரத்த துடிப்பு, நாடி துடிப்பு இவற்றை போக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. மூச்சு முட்டுதல் என்கின்ற வகையிலே நுரையீரலுடைய பணி குறைந்தாலும் இதயத்தினுடைய பணி குறைந்தாலும் மூச்சு வாங்குகின்ற, மூச்சு முட்டுகின்ற நிலை ஏற்படும். இதயத்தையும் நுரையீரலையும் இது ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே தூண்டிவித்து சரியான வகையிலே பணி செய்ய வைத்து ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக திகழ்கிறது. குருதி நாளங்களிலே இருக்கின்ற அடைப்பை போக்கக்கூடிய ஒன்றாக, அதற்கு காரணமாக இருக்கின்ற கொழுப்பு சத்துவத்தை கரைக்கக்கூடிய ஒரு ஆன்டி லிபிடமிக் என்கின்ற மருத்துவ குணத்தை இது பெற்றிருக்கிறது. இது கார்டியாக் புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே இதயத்தை பலப்படுத்தி காக்கக்கூடிய ஒன்றாகவும் திகழ்கிறது என்பதனாலேயும் உள் உறுப்புகள் அத்துணைக்கும் இது ஒரு தூண்டுதலாக விளங்குவது என்பதனாலேயும் அடிக்கடி இதை நாம் பருகி வருவதனாலே ஆரோக்கியம் நிலை பெறும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, துளசியும் மருதம் பட்டையும் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.